மார்கழி 8ஆம் நாள். இன்னைக்கு ஆண்டாள் ஒரு சிறந்த குணங்கள் கொண்ட தோழியை எழுப்ப போறா. விடிஞ்சதுக்கான ஆதாரங்களை ஆண்டாள் எப்படி வரிசையா அடுக்கறான்னு பாருங்க. கீழ்வானம் வெள்ளென்று. ஏ பெண்ணே, கிழக்கு வானம் வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு. சூரியன் வர்றதுக்கு முன்னாடி அடிவானம் ஒரு மாதிரி வெள்ளை நிறத்துல மாறுமே, அதுதான் விடிஞ்சதுக்கான முதல் அடையாளம். எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண். இரண்டாவது அடையாளம் இது. எருமை மாடுகளை எல்லாம் பனிப்புல் மேயறதுக்காக தொழுவத்துல இருந்து திறந்து விட்டாச்சு. அந்த எருமைகள் எல்லாம் இப்போ மேய்ச்ச நிலத்துல அங்கேயும் இங்கேயும் பரவி மேய்ஞ்சுகிட்டு இருக்கு. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். பெருமாளை தரிசனம் பண்ண மத்த தோழிகள் எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஆனா நீயும் எங்களோட வரணும்னு ஆசைப்பட்டு அவங்க எல்லாரையும் நாங்க தடுத்து நிறுத்தி வச்சிருக்கோம். எல்லாரும் உன் வீட்டு வாசல்ல வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ இன்னும் உறங்குறியே. கோதுகலம் உடைய பாவாய், எழுந்திராய். குற்றமில்லாத அணிகலன்களையும் சிறந்த பண்புகளையும் கொண்ட பெண்ணே, சீக்கிரம் எழுந்திரு. எழுந்து நாம யாரை பாடப்போறோம் தெரியுமா? இரண்டு முக்கியமான வீரச் செயல்களை ஆண்டாள் இங்க சொல்றா. மாவாய் பிளந்தானை. கேசிங்கிற அசுரன் ஒரு பெரிய குதிரை உருவத்துல வந்து கண்ணனை கொல்ல பார்த்தான். ஆனா கண்ணன் அந்த பொல்லாத குதிரையோட வாய அப்படியே ரெண்டா பிளந்து கொன்னான். அந்த வீரனை பாடலாம் வா. மல்லரை மாட்டிய. கஞ்சன் அனுப்பி வச்ச சாணூரன், முஷ்டிகன் போன்ற வலிமையான மல்லர்களை, மல்யுத்த வீரர்களை துவம்சம் பண்ணி அழிச்சானே, அந்த மகா வீரனை பாடலாம் வா. தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால், தேவர்களுக்கெல்லாம் தேவனான அந்த பரந்தாமனை நாம தேடிப் போய் தரிசனம் பண்ணா என்ன நடக்கும் தெரியுமா? ஆவா என்று ஆராய்ந்து அருளேலோ எம்பாவாய். நாம அவன் முன்னாடி போய் நின்னாலே போதும், அவன் நம்ம மேல இரக்கப்பட்டு, ஆஹா, இவ்வளவு அன்பு வச்சு என்கிட்ட வந்துட்டாங்களான்னு நம்ம நிலையை பார்த்து உருகி, நமக்கு என்ன வேணும்னு அன்போடு விசாரிச்சு வேண்டிய எல்லா அருளையும் வாரி வழங்குவான். நமக்கு கஷ்டம் வரும்போது நாம இறைவனை தேடி ஓடுறத விட விடியற் காலையிலேயே அவனோட வீரத்தை பாடி அவன்கிட்ட சரணடைஞ்சா அவன் நம்மை குழந்தையைப் போல காப்பான்கிறதுதான் இந்த பாசுரம் சொல்லும் உண்மை. வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண், மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம், கோது கலமுடைய பாவாய். எழுந்திராய், பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை, மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவா என்றாராய்ந்தருளேலோர் எம் பாவாய். நாளைக்கு 9வது பாசுரம். ரத்தினங்கள் இழைத்த மாளிகையில் தூங்கும் ஒரு தோழியை எழுப்பும் சுவாரஸ்யம் பற்றி பார்ப்போம். மிஸ் பண்ணாம பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.